அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலநடுக்கம், உருக்குலைந்த கட்டிடங்கள், மியான்மர் தாய்லாந்தில் ஏற்பட்ட பயங்கரம், 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கில் புதிதாக கட்டப்பட்டுக் கொண்டிருந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததால் ஏராளமான ஊழியர்கள் அதில் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் நேற்றைய தினம் அடுத்தடுத்து கடுமையான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டது. மியான்மரின் மாண்டலே அருகே முதலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.7 பதிவாகி இருந்தது. சிறிது நேரத்தில் 6.4 ரிக்டர் அளவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் அண்டை நாடுகளான வியட்நாம், மலேசியா, பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களிலும் பாரியளவில் உணரப்பட்டது. நிலநடுக்கம் காரணமாக மியான்மர் மற்றும் தாய்லாந்தின் பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்து தரைமட்டமாகியுள்ளன. மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக நிலையங்கள் மற்றும் பல்வேறுபட்ட பாரிய கட்டிடங்களும் இடிந்து விழும் காட்சிகள் வெளியாகி மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் மிக பாரியளவில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்து இடிபாட்டு குவியல்களாக காணப்படுகின்றது. புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருந்த அந்த கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததால் இடிபாடுகளில் சிக்கியோர் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மாண்டலோ நகரில் உள்ள ஒரு மசூதி இடிந்து விழுந்ததில் 21 பேர் மசூதியில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் மியான்மரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இதுவரை 163 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 350க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளவர்கள் இன்னும் மீட்கப்படாமல் இருக்கும் சூழ்நிலையில் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. தாய்லாந்திலும் நிலநடுக்கத்தால் 20 பேர் வரை உயிரிழந்த நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். 81 பேர் இடிபாடுகளில் சிக்கியுள்ள நிலையில் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என தாய்லாந்து மீட்பு பேரிடர் மையம் தெரிவித்துள்ளது. மியான்மர் மற்றும் தாய்லாந்தை உலுக்கிய நிலநடுக்கம் குறித்து பல்வேறுபட்ட நாடுகளின் தலைவர்களும் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் பாதுகாப்பாக இருக்க பிரார்த்தனை செய்வதாகவும் அந்த அரசுகளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய இந்தியா உடனடியாக தயார் நிலையில் இருப்பதாகவும் உதவி பணிகளுக்காக இந்திய அதிகாரிகள் அவசரமாக உதவி செய்வதற்கு உடனடி தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தென்கொரியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 28ஆக அதிகரித்துள்ளது. காட்டுத்தீயால் சுமார் 45,000 ஏக்கருக்கும் அதிகமான வனப்பகுதி மற்றும் பழமையான பல்வேறுபட்ட ஆலயங்கள் எரிந்து சாம்பலாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கொரியாவின் தெற்கு பகுதிகளில் வறண்ட வானிலை மற்றும் பலத்த காற்றுடன் ஏற்பட்ட காட்டுத்தீயில் 26 பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். 9000 தீயணைப்பு படையினர் 100க்கும் மேற்பட்ட ஹெலிகாப்டர்கள் சகிதம் தீயை அணைக்க போராடி வந்தாலும் தீயை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த காட்டுத்தீக்கு காரணம் மனித தவறுகளால் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். கல்லறைகளில் தூய்மை செய்யும் போது புல்லை அகற்றி அதற்கு தீ வைத்திருக்கலாம் அல்லது வெல்டிங் செய்யும் போது ஏற்பட்ட தீப்பொறிகளால் இது நிகழ்ந்திருக்கலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் சில இடங்களில் லேசான மழை பெய்துள்ளதால் காட்டுத்தீ விரைவில் கட்டுக்குள் கொண்டு வரப்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இருந்தபோதிலும் காட்டுத்தீ பரவி வரும் பகுதிகளுக்கு அருகாமையில் இருப்பவர்களை உடனடியாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி வெளியேறுமாறும் அவசர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிரியா லெபனான் இடையே எல்லை வரையறை தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் சிரியா லெபனான் இடையே எல்லை வரையறை தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானதுடன் இரண்டு நாட்டு உறவுகளை வலுப்படுத்துவதற்கு இரு நாட்டு தலைவர்களும் சம்மதித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சிரியாவில் 54 ஆண்டுகால ஆசாத் குடும்ப ஆட்சி கடந்த டிசம்பர் மாதம் முடிவுக்கு வந்தது. முன்னதாக சிரியாவில் சுமார் 14 ஆண்டுகள் நீடித்த உள்நாட்டுப் போரில் லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் சிரியாவின் ஆசாத் அரசாங்கத்துடன் இணைந்து போரிட்டு வந்தனர். ஈரானின் ஆதரவுடன் லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் காசா போரில் காசாவுக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினர். இதற்கு எதிராக லெபனானில் இஸ்ரேலும் பல்வேறுபட்ட இராணுவ தாக்குதல்களை நடத்தியது. இந்த மோதல் காரணமாக ஹிஸ்புல்லா அமைப்பு தற்போது பல்வேறுபட்ட சிக்கல்களை சந்தித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் லெபனான் சிரியா எல்லைப் பகுதியில் பதற்றம் அதிகரித்துள்ளது. சமீபத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் சிலர் எல்லை தாண்டி வந்து தங்கள் நாட்டை சேர்ந்த 3 இராணுவ வீரர்களை கடத்தி சென்று கொலை செய்ததாக சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் குற்றம் சாட்டியது. இந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்த ஹிஸ்புல்லா அமைப்பு கொல்லப்பட்ட 3 பேரும் சட்டவிரோத கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் என்று கூறியது. அதே சமயம் லெபனானை சேர்ந்த 7 பேர் சிரியாவால் கொலை செய்யப்பட்டதாகவும் 52 பேர் படுகாயமடைந்ததாகவும் ஹிஸ்புல்லா தரப்பு குற்றம் சாட்டியது. இந்த சூழலில் லெபனான் சிரியா எல்லையில் பதற்றத்தை தணிக்கும் முயற்சிகள் இரு நாட்டு அரசுகள் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இது தொடர்பாக சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் நடந்த பேச்சுவார்த்தையில் லெபனான் பாதுகாப்புத்துறை மந்திரி மெனாஷா மற்றும் சிரியாவின் பாதுகாப்புத்துறை மந்திரி அபு ஹாஷ்டா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது சிரியா லெபனான் இடையே எல்லை வரையறை தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் லெபனான் சிரியா எல்லையில் நீண்ட நாட்களாக நிலவி வரும் பதற்றம் தணியலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆஸ்திரேலியாவில் வரும் மே 30ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் தலைமையில் தொழிலாளர் கட்சி ஆட்சி செய்து வருகின்றது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவில் வரும் மே மாதம் 3ஆம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஆஸ்திரேலியாவின் கவர்னர் சாம் மாஸ்டினை பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் நேரில் சென்று சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். இந்த பொதுத் தேர்தல் ஆஸ்திரேலியாவின் ஆளுங்கட்சியான தொழிலாளர் கட்சிக்கு பெரும் சவாலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் நிலவி வரும் விலைவாசி உயர்வு மற்றும் வீட்டு வசதி பற்றாக்குறை, பொருட்களின் அதிகரித்த தட்டுப்பாடு உள்ளிட்ட பிரச்சினைகளும் ஆளுங்கட்சிக்கான ஆதரவை பெருமளவில் பாதிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் வீட்டு வசதி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த 5 ஆண்டுகளில் 12 லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்று உறுதியளித்திருந்தார். ஆனால் அது தொடர்பான நடவடிக்கைகள் வேகமாக மேற்கொள்ளப்படவில்லை. சொன்னபடி பலருக்கு வீடுகளும் கட்டி கொடுக்கப்படவில்லை. இதற்கிடையில் எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் பட்டன் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சி கூட்டணிக்கு ஆதரவு அதிகரித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த 2022 தேர்தலில் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியை ஆதரிக்காத 19 எம்பிக்கள் ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்துக்கு தேர்வாகினர். இந்த நிலையில் இந்த ஆண்டு பொதுத் தேர்தல் முடிவுகளை தீர்மானிப்பதில் அணிசேரா எம்பிக்களே முக்கிய பங்கு வகிப்பார்கள் என ஆஸ்திரேலியாவின் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவுடனான ஆழமான உறவுகளின் யுகம் முடிவுக்கு வந்துவிட்டதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். கனடாவுடனான உறவுகளை ட்ரம்ப் முழுமையாக மாற்றிவிட்டார் என்பதுடன் முழுமையாக முறித்துவிட்டார் என தெரிவித்துள்ள கனடா பிரதமர், எதிர்காலத்தில் எவ்வாறான வர்த்தக உடன்பாடுகள் ஏற்பட்டாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் மாற்றம் ஏற்படாது என்று அவர் தெரிவித்துள்ளார். நமது பொருளாதாரங்களின் ஆழமான ஒருங்கிணைப்பு, இறுக்கமான பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஒத்துழைப்பை அடிப்படையாக கொண்ட இரு நாடுகளுக்கும் இடையிலான பழைய உறவு முடிந்து புதிய சகாப்தம் பிறந்துவிட்டதாக கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் வாகன வரிகள் நியாயப்படுத்த முடியாதவை என தெரிவித்துள்ள அவர், அவை இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்கனவே உள்ள உறவுகளை மேலும் சிக்கலாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் புதிய வரிகளுக்கு எதிரான பதில் நடவடிக்கையை வரிகளுக்கு எதிராக போராடுவது, பாதுகாப்பை கட்டியெழுப்புவதே எங்கள் வழிமுறை என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருப்பதுடன், அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் உடைய நடவடிக்கைகள் அமெரிக்கா கனடா இடையே மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தியிருப்பதாகவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் முடிவில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக இருப்பார் என்றால் ஆர்டிக் பகுதியில் மிக பெரும் போர் வெடிப்பது உறுதி என ரஷ்ய அதிபர் புடின் பகிரங்கமாக அமெரிக்காவுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். ரஷ்ய நகரமான மர்மன்ஸ்கில் நடந்த சர்வதேச ஆர்டிக் மன்றத்தில் உரையாற்றும் போதே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இதை தெரிவித்துள்ளார்.
மேலும் ட்ரம்பின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்பதை ரஷ்யா மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள விளாடிமிர் புடின், கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்க தரப்பில் முன்னெடுக்கப்படும் தீவிரமான திட்டங்களை பற்றி நாம் பேசுகின்றோம். ஆர்டிக் பகுதியில் ரஷ்யா எவரையும் ஒருபோதுமே அச்சுறுத்தியதில்லை. ஆனால் அதன் நலன்களை பாதுகாக்க தயாராக இருப்பதாகவும் அப்பகுதியில் அதிக இராணுவ வீரர்களை நிறுத்தும் திட்டம் இருப்பதாகவும் புடின் தெரிவித்துள்ளார். மேலும் கிரீன்லாந்தை கைப்பற்றுவது என்பது ட்ரம்ப் நிர்வாகத்தின் வெறும் விசித்திரமான பேச்சல்ல. கிரீன்லாந்து தொடர்பில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வாய்ச்சவடால் என்று நம்புவது மிகப்பெரிய தவறாகும் என்றும் அவர் உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸும் அவரது மனைவி உஷாவும் கிரீன்லாந்தின் வடக்கு விளிம்பில் உள்ள பிட்டுபிக் விண்வெளி தளத்தை பார்வையிட உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளமை உலகரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை தொடர்பில் ரஷ்யாவுக்கு சார்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொள்வதாகவும் இதனால் ரஷ்யா அமெரிக்காவுக்கிடையே நெருக்கமான உறவு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக புடின் விடுத்த பகிரங்க எச்சரிக்கை இந்த புதிய உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட பல வாரங்களின் பின்னர் லெபனான் நாட்டின் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் மிக கொடூரமான வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த 2024 நவம்பர் மாதம் முதல் கடைபிடிக்கப்பட்டிருந்த நிலையில் தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடர்ந்திருந்தது. இந்நிலையில் கடந்த நவம்பரிலிருந்து முதல் முறையாக இஸ்ரேல் நேற்றைய தினம் லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது பயங்கர வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் பயங்கர சத்தத்துடன் வெடித்த குண்டுகளினால் பெய்ரூட்டின் பல பகுதிகள் நெருப்பு புகை மண்டலமாக காணப்பட்டதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதலானது பெய்ரூட்டின் மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் நடத்தப்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் நடைபெற்ற இடத்தின் அருகில் குறைந்தது 2 பள்ளிக்கூடங்கள் உள்ளதெனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட பொருள் மற்றும் உயிர் சேதங்கள் குறித்து இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இருப்பினும் தகிய பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ட்ரோன் கிடங்குகளை தாம் தகர்த்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்தாலும் கூட அங்கு தாக்குதல் நடைபெற்ற அனைத்துமே சிவிலியன் கட்டிடங்கள் என லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் வடக்கு பகுதிகளில் தாங்கள் எந்த ஒரு தாக்குதலும் நடத்தவில்லை என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ள சூழ்நிலையிலும் லெபனானிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகின்றது. லெபனான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு இது இஸ்ரேலின் சாக்கு போக்கென ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதல்களினால் லெபனான் அரசு அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளை மூட உத்தரவிட்டுள்ளது. மேலும் தாக்குதல் நடைபெற்ற பகுதிகளில் வசித்தவர்கள் தங்களது வாகனங்கள் மூலமாகவோ அல்லது நடந்தோ அங்கிருந்து தப்பிச் செல்வது குறித்து வீடியோக்களில் பதிவாகியுள்ளது.
முன்னதாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்ரேலிய இராணுவம் லெபனான் எல்லையிலிருந்து வெளியேற வேண்டிய காலக்கெடுவானது ஜனவரியிலிருந்து பிப்ரவரி 15 வரை நீட்டிக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி லெபனானின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த 5 இடங்களில் தொடர்ச்சியாக வெளியேறாமல் முகாமிட்டிருப்பதாகவும் அங்கிருந்து அவர்கள் லெபனான் மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருவதாகவும் சர்வதேச ஆய்வாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.